السلام عليك يا يا رسول الله. السلام عليك حبيبي يا نبي الله.
السلام عليكم ورحمة الله وتعالى وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. والذين آمنوا وعملوا الصالحات لنكفرن عنهم سيئاتهم ولنجزينهم أحسن الذي كانوا يعملون. صدق الله العظيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم صل على محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்பாளனுமான எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயரால் வார்த்தைகளை தொடர்கிறேன். எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலாத்தும் சலாமும் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்கள் வாழ்வை அப்படியே பின்பற்றி நடந்த சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நல்லோர்கள், நாதாக்கள் இங்கே குழுமி இருக்கின்ற நம் அனைவர் மீதும் என்றும் உண்டாகட்டுமாக. ஆமீன். சங்கைக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹுவினுடைய பேரருளால் துல்ஹஜ் மாதம் நிறைவடைந்து முஹர்ரம் மாதத்தை அடைந்திருக்கிறோம். இஸ்லாத்தினுடைய புத்தாண்டு ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஏழை தொடங்கி இருக்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நாம் கடந்த காலங்களில் செய்திருக்கின்ற பல்வேறு நன்மைகளுக்கு அல்லாஹ்விற்கு நன்றி தெரிவிப்பதற்கும், நம்மிடத்தில் ஏதாவது வாழ்க்கையில் குறைகள் ஏற்பட்டிருக்குமேயானால் அந்த குறைகளை இதற்கு அடுத்தடுத்த காலகட்டங்களில் அதை நிறைவு செய்வதற்கு உண்டான நல்ல தௌஃபீக்கை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம் அத்தனை பேருக்கும் தந்தருள் புரிவானாக.
அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா தன்னுடைய அருள்மறையில் சொல்லித் தருகிறான், வல்லதீன ஆமனு வ அமிலு ஸாலிஹாத் லனுகஃபிரன்ன அன்ஹும் சய்யிஆத்திஹிம். யார் ஈமான் கொண்டு நல்லமல்கள் செய்கிறார்களோ அவர்கள் செய்யக்கூடிய நல்லமல்களை அவர்கள் செய்யக்கூடிய பாவத்திற்கு அல்லாஹ் பரிகாரமாக நாம் ஆக்கி கொடுக்கிறோம் என்று சொல்லிவிட்டு, வலனஜ்ஸியன்னஹும் அஹ்ஸனல்லதி கானு யஅமலூன், அவர்கள் செய்திருக்கின்ற அந்த நன்மையை விட அதிகமான கூலியை, அழகான கூலியை நாம் பகரமாக தருவோம் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா தன்னுடைய அருள்மறையின் வாயிலாக நமக்கு சொல்லித் தருகிறார். வாழ்நாட்களில் செய்யக்கூடிய நல்ல அமல்கள் அல்லாஹ்விற்கு எதுவெல்லாம் பிடித்ததாக இருக்கிறது என்பதை நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகான முறையில் நிறைய கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். சில அமல்களை குறிப்பிட்டு சொல்லக்கூடிய அண்ணல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேள்வி கேட்கிறார்கள். யா ரசூலல்லாஹ், ஐயுல் அமால் அஹப்பு இலல்லாஹ், செயல்களில் மிகச்சிறந்த செயல், அல்லாஹ்விற்கு ஓப்பான செயல் எது என்று ஹஜ்ரத் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அண்ணல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கேட்டபோது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், அஸ்ஸலாத்து லிவக்திஹா, தொழுகையை அதற்கு உரிய நேரத்தில் நிறைவேற்றுவது அல்லாஹ்விற்கு பிரியம் என்று சொல்லி காட்டுகிறார்கள். நேரம் தவறி தொழுவது, நேரத்திற்கு தொழுவது என்று இருக்கின்ற போது ஒரு மனிதர் எப்பொழுது பாங்கு சொல்லப்பட்டு அதற்குரிய நேரத்திற்கென்று வருகை புரிந்து அவருடைய மற்ற எல்லா அலுவல்களையும் விட்டுவிட்டு சரியான நேரத்திற்கு அங்கே வருகை புரிந்து தொழுகிறாரோ இது அல்லாஹ்விற்கு விருப்பமான செயல் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். இந்த முதலாவது கேள்வியை கேட்ட இப்னு அப்பாஸ் இந்த கேள்வியை கேட்டு முடித்ததற்கு இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இரண்டாவதாக கேள்வி கேட்கிறார்கள், சும்மா ஐயோன், இதற்கு அடுத்து அல்லாஹ்விற்கு விருப்பமான செயல் எது என்று கேள்வி கேட்கக்கூடிய நேரத்தில் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், பிர்ருல் வாலிதை, பெற்றோர்களிடத்தில் நல்ல முறையில் நடந்து கொள்வது என்று அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிலளிக்கிறார்கள். முதலாவதாக தனக்கு செய்யக்கூடிய விஷயத்தை சொல்லிக் கொடுத்த அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அல்லாஹ்விற்கு செய்ய வேண்டிய கடமைகளை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுத்து முடித்துவிட்டு அந்த இபாதத்திற்கு அடுத்தபடியாக பெற்றோர்களுக்கு செய்ய வேண்டிய கடப்பாடுகளை நமக்கு சொல்லித் தருகிறார்கள். சிறந்த செயல் என்று, அல்லாஹ்விற்கு பிரியமான செயல் என்று. மூன்றாவதாக மார்க்கத்திற்கு எதிரான செயல்பாடுகள் எங்கெல்லாம் ஏற்படுகிறதோ மார்க்கத்தை நிலைநிறுத்துவதற்காக அங்கே போர் செய்வது சிறந்த செயல் என்று இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்து கொண்டே வருகிற போது இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுவார்கள், இத்தோடு இந்த கேள்வியை நான் நிறுத்தி கொண்டேன், மென்மேலும் இதற்கு அடுத்து அல்லாஹ்விற்கு பிரியமான அமல் எது என்று நான் தொடர்ச்சியாக கேள்வி கேட்டுக்கொண்டே இருப்பேனேயானால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அதிகமான கேள்விகளுக்கு நான் கேட்கக்கூடியதற்கெல்லாம் சரியான விடையை எனக்கு தந்து கொண்டே இருந்திருப்பார்கள் என்று சொல்லி காட்டுகிறார்கள். அல்லாஹ்விற்கு பிடித்தமான அமல் இதே போன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், அஹப்புல் அமாலி இலல்லாஹி ஹிஃபுல் லிசான். அல்லாஹ்விற்கு பிடித்தமான அமல் எப்படி மூன்று அமலை சொல்லி காட்டினார்களோ அதே போன்று சொல்லி காட்டுகிறார்கள், அல்லாஹ்விற்கு விருப்பமான செயல் நாவை பாதுகாப்பது என்று சொல்லி காட்டினார்கள். நம்மிடத்திலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள், நாம் சொல்லக்கூடிய கருத்துக்கள் அது இஸ்லாத்திற்கு உடன்பட்டவையாக இருக்கிறதா அல்லது மாறுபட்டவையாக இருக்கிறதா, பிறரினுடைய மனதை காயப்படுத்தக்கூடியதாக இருக்கிறதா அல்லது அவருடைய நல்ல பெயரை எடுத்து தரக்கூடியதாக இருக்கிறதா என்பதை ஒரு மனிதன் நாவின் மூலமாக வெளிப்படுத்துகிறான் என்பதைத்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். அல்லாஹ்விற்கு மிக விருப்பமான செயல் எது என்ற அந்த கேள்விக்குண்டான விடையை பகர்கின்ற ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஃபுல் லிசான், நாவை பாதுகாப்பது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். அதே போன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவார்கள், ஒரு மனிதன் பொதுவாக ஏதாவது ஒரு காரியத்தை செய்யக்கூடிய நேரத்தில் அந்த செயலுக்குண்டான விருப்பம், ஒருவரை விருப்பப்படுவதும் ஒருவரின் மீது கோபம் கொள்வதும், இந்த இரண்டும் அல்லாஹுவை முன்னிறுத்தி அவன் கோபப்படுவதும் அவன் பிரியப்படுவதும் இருக்க வேண்டும். ஒரு மனிதனுடைய செயல்பாடுகள் அல்லாஹ்விற்கு ஒப்பான காரியத்தை செய்கிற போது அவனை நேசிக்கக்கூடிய மனிதர்களாக நாம் மாறி போக வேண்டும். உலகத்தினுடைய காரியங்களை முன்வைத்து ஒருவரை நேசிப்பதோ உலகத்தினுடைய சில காரியங்களை முன்வைத்து ஒருவரை வெறுப்பதோ இல்லாமல், இவர் அல்லாஹ்வினுடைய காரியத்தை சரிவர செய்கிறார், அதனால் அவர் மேல் நான் நேசம் கொள்கிறேன், அல்லாஹ்விற்கு ஒப்பான காரியங்களை விட்டு இவர் விலகி இருக்கிறார், எனவே அவர் மீது நான் கோபம் கொள்கிறேன் என்று ஒருவர் விருப்பையும் வெறுப்பையும் அல்லாஹ்விற்காக யார் ஏற்படுத்திக் கொள்கிறாரோ இது அல்லாஹ்விற்கு பிரியமானது என்பதை சொல்லித் தருகின்ற அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், அஹப்புல் அஅமாலி இலல்லாஹ் அல் ஹுப்பு ஃபில்லா வல் புக்து ஃபில்லா. அல்லாஹ்விற்காக நேசிப்பதும் அல்லாஹ்விற்காக வெறுப்பதும் இந்த இரண்டும் அல்லாஹ்விற்கு விருப்பமான செயல் என்று அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுத்துவிட்டு, சராசரி மனிதன் ஏதாவது கவலையிலே இருக்கக்கூடிய நேரத்தில் அவனுடைய கவலையை போக்குகின்ற அளவிற்கு மகிழ்ச்சியை கொடுக்கிறோம் அல்லவா, இதுவும் அல்லாஹ்விற்கு விருப்பமான செயல் என்று சொல்லி காட்டுவார்கள். நாம் விளங்கிக் கொள்ளுகிறோம் அல்லவா, தொழுவது சிறந்த செயல், நோன்பு வைப்பது சிறந்த செயல், இன்னும் அல்லாஹ் எத்தனை விஷயங்களை நமக்கு கடமையாக்கி கொடுத்திருக்கிறானோ இதுவெல்லாம் எப்படி சிறந்த செயலோ, இந்த செயலுக்கு அப்பாற்பட்ட சில செயல்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள். சக மனிதர்களை மகிழ்விப்பதும் அல்லாஹ்விற்கு விருப்பமான செயல். வீட்டிலே இருக்கக்கூடிய நேரத்தில் நம்முடைய மனைவி மக்களுக்கு சந்தோஷத்தை கொடுப்பது, பெற்றோர்களுக்கு சந்தோஷத்தை கொடுப்பது, அண்டி வாழக்கூடியவர்களுக்கு சந்தோஷத்தை கொடுப்பது என்று எதுவெல்லாம் இருக்கிறதோ ஒரு அல்லாஹ்விற்கு செய்ய வேண்டிய கடப்பாடுகளை அடுத்து அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள். இதுகால சுரூர், சந்தோஷத்தை கொடுப்பதும் அல்லாஹ்விற்கு விருப்பமான செயல் என்று அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்துவிட்டு, உலகத்தில் வாழ்ந்து முடியக்கூடிய நேரத்தில் ஒரு நாள் நமக்கு மரணம் வரும் அல்லவா, அப்படி மரணிக்கக்கூடிய நேரத்தில் ஒரு மனிதன் எப்படி இருக்க வேண்டும், அவனுடைய நிலை எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லுவார்கள். அஹப்புல் அமாலி அன் தமூத் வ லிசானுக ரதபும் மின் திக்ரில்லாஹ். நீ மரணம் அடையக்கூடிய நேரத்தில் எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா? உன்னுடைய வாழ்க்கை முடியக்கூடிய நேரத்தில் உன்னுடைய நாவு அல்லாஹ்வை துதித்துக் கொண்டிருக்கிற வேளையில் உன்னுடைய மரணம் ஏற்பட வேண்டும். உலகத்திலே நிறைய அமல்கள் செய்திருக்கலாம், ஆனால் செய்யக்கூடிய அந்த அமல்களை வைத்து ஒருவன் சொர்க்கம் போக முடியுமா என்றால், செய்யக்கூடிய அமல்களையும் தாண்டி அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து இல்லாமல் ஒருவன் சொர்க்கத்தை பிரவேசிப்பது என்பது முடியாத காரியம். அதனால்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தருகிறார்கள், மரணம் அடையக்கூடிய நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற வார்த்தையை நீங்கள் அல்லாஹ்வை துதிக்கின்ற அந்த வார்த்தை இருக்கிறது அல்லவா, மனம் வந்து அதை விளங்கி சொல்லக்கூடிய பாக்கியம் நமக்கு இருக்க வேண்டும். சில நேரத்தில் அல்லாஹ் இப்படி சோதனைகளை கொடுத்து விடுகிறான் அல்லவா, வயோதிகம் நிறைந்ததற்கு பின்னால் அவனுடைய ஆரோக்கியம் குன்றி போய் தன்னுடைய நிலைகளை தான் விளங்கிக் கொள்ள முடியாத நிலைகளுக்கு தள்ளப்பட்டு தான் நல்ல முறையில் இருக்கிறோமா என்பதை தன்னிலை கூட தெரியாத அளவிற்கு தள்ளப்பட்டு இருக்கக்கூடிய மோசமான நிலைகள் இருக்கிறது அல்லவா. இதுவெல்லாம் தாண்டி நம்முடைய மனநிலை எப்படி இருக்க வேண்டும்? அல்லாஹுவை விளங்கி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்பதை எப்படி உணர்வுபூர்வமாக இப்பொழுது நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோமோ, இதே போன்று மரண வேளை நமக்கு அமைய வேண்டும் என்று, இப்படி அமைவது அல்லாஹுவிற்கு பிரியம் என்று அல்லாஹ் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருவார்கள். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அந்த நல்ல பாக்கியத்தை நம்முடைய இறுதி நேரத்தில் அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஒரு சபை சஹாபாக்கள் எல்லாம் உட்கார்ந்திருக்கிறார்கள். இப்படி எப்படி சிறந்த செயல்பாடுகளை குறித்து வினாக்கள் தொடுத்து அதற்கு பதிலை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுத்தார்களோ, அதே போன்று தன்னுடைய தோழர்களான அருமை சஹாபாக்கள் நாற்பெரும் சஹாபாக்களிடத்தில் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேள்வி கேட்கிறார்கள். அங்கே உட்கார்ந்திருக்கிறது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருக்கிறார்கள். அவர்களிடத்தில் கேட்பார்கள், நான் நீங்கள் துஹிப்பும் என துன்யா ஷைஆ, நீங்கள் உலகத்தில் உங்களுக்கு பிரியமானது எது என்று கேட்கிறார்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்தில் பிடித்தது எது என்று கேட்கின்ற போது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுவார்கள், மூன்று காரியம் எனக்கு பிடிக்கும் யா ரசூலல்லாஹ். உலகத்தில் எனக்கு பிடித்த காரியங்கள் மூன்று செயல்பாடுகள் எனக்கு பிடிக்கும். என்னவென்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கும் போதுதான் அங்கே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பதில் சொல்வார்கள், நவ்ரி இலைக்க யா ரசூலல்லாஹ், உங்களுடைய சபையில் நான் உட்கார்ந்து கொண்டு உங்களுடைய முகத்தை நான் பார்த்து கொண்டிருப்பதை நான் ஆசைப்படுகிறேன். சபையில் உட்கார வேண்டும், உங்களுடைய திருவதனத்தை நான் பார்த்து கொண்டே இருக்க வேண்டும். வதுலூசி பைன யதை, உங்களுக்கு முன்னால் உட்கார்ந்து கொண்டிருப்பதும் எனக்கு பிரியம், உங்களை பார்ப்பதும் பிரியம். அது மட்டுமல்ல, மூன்றாவதாக வ இன்ஃபாலு மாலி வ இன்ஃபாகு மாலி அலை, நீங்கள் எப்பொழுதெல்லாம் நற்காரியங்களை எனக்கு சொல்லுகிறீர்களோ, நான் சேர்த்து வைத்திருக்கின்ற சொத்துக்களை எந்த நல்ல வழியிலே அறவழியிலே செலவழிக்க வேண்டும் என்று சொல்லித் தருகிறீர்களோ அதை செலவழிப்பது எனக்கு பிரியமான காரியம் என்று மூன்று காரியங்களை அதற்கு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி முடித்த போது அங்கே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருக்கிறார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவரிடத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதே கேள்வியை கேட்கிற போது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுவார்கள், யா ரசூலல்லாஹ், எனக்கும் உலகத்தில் மூன்று காரியங்கள் பிடிக்கும். அது என்ன மூன்று காரியம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டபோது அவர்கள் சொல்லுவார்கள், நல்ல விஷயம் ஒன்று இருக்கிறதென்றால் அதை மக்களிடத்திலே கொண்டு போய் நான் சேர்த்தாக வேண்டும். அம்ரும் பில் மஅரூஃப், நல்ல விஷயத்தை நான் சொல்லியாக வேண்டும். அது பகிரங்கமாக இல்லை, யாருக்குமே தெரியாத விஷயமாறு நான் அவனுக்கு சொல்ல வேண்டும் என்று முடிவெடுத்தாலும் கூட அது ரகசியமாக இருந்தாலும் பரவாயில்லை, அவனுக்கு நல்ல விஷயத்தை நான் சொல்லியாக வேண்டும். இரண்டாவதாக, ஒருவன் தவறு செய்கிறான், அதை மறைத்து செய்தாலும் கூட அவனை நான் தட்ட வேண்டும் என்கின்ற இடத்திற்கு தள்ளப்படுகிற போது நான்கு பேர் பார்த்து விடுவார்களே, ஏதாவது குறைபட்டு விடுவார்களோ என்கின்ற அச்சப்பாடுகளெல்லாம் அகற்றி பகிரங்கமாக இருந்தாலும் கூட அவன் செய்யக்கூடிய தவறை நான் திருத்துவதை நான் விருப்பப்படுகிறேன். மூன்றாவதாக சொன்னார்கள், ஒரு சத்தியமான விஷயத்தை நான் சொல்லக்கூடிய நேரத்தில் இவர் மனசு காயப்படுமா, அவர் ஏதாவது நினைத்து கொள்வாரா என்று எந்த விதமான பாகுபாடுகளும் நான் பார்க்காமல் சத்தியத்தை சொல்லக்கூடிய விஷயத்தில் நான் எந்த விதமான தயவுதாட்சணையும் இன்றி நான் சொல்லியாக வேண்டும். இந்த மூன்று காரியங்கள் எனக்கு பிடிக்கும் என்று அதற்கு உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி காட்டிய போது உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவரிடத்திலே இதே போன்ற கேள்வியை கேட்கிறார்கள். அவர்கள் மூன்று காரியங்களை சொல்லுவார்கள். இத்ஆமு தஆம் வ இஃப்சாஉ ஸலாம் வ ரக்அத்தின் மினல் லைலி வன்னாசு நியாம். மூன்று செயல்பாடுகளை அவர்கள் சொல்லுவார்கள். பசித்தவர்களுக்கு உணவளிப்பது எனக்கு பிரியமான காரியம். இரண்டாவது, வரக்கூடிய மனிதர்கள் யாரெல்லாம் சந்திக்கிறார்களோ சந்திக்கக்கூடிய மனிதர்களிடத்தில் அஸ்ஸலாமு அலைக்கும் என்று நான் சலாம் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். இந்த சலாம் சொல்லக்கூடிய காரியமும் பிறருக்கு நான் உணவளிக்கக்கூடிய காரியமும் மக்களெல்லாம் உறங்கிக் கொண்டிருக்கின்ற நேரத்தில் நான் எழுந்து அல்லாஹுவை வணங்க வேண்டும், இதுவும் எனக்கு பிடித்தமான காரியம் என்று ஹஜ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னபோது நான்காவதாக அலி ரலியல்லாஹு அன்ஹு அவரிடத்திலே கேட்பார்கள், உங்களுக்கு பிடித்த காரியங்கள் என்னவென்ற போது அவர்களும் ஒன்று காரியத்தை சொல்வார்கள். யா ரசூலல்லாஹ், விருந்தாளிகள் யாராவது என்னை தேடி வந்திருக்கிற போது அவர்களுக்கு வயிறார உணவு கொடுப்பது எனக்கு அவர்களுக்கு உண்டான மரியாதையை நான் செய்ய வேண்டும், விருந்தாளிகளை உபசரிப்பதை நான் பிரியப்படுகிறேன். அதே போல நோன்பு வைக்கின்ற போது குளிர்காலத்தை விட வெயில் காலமாக இருக்கின்ற போது நான் நோன்பு நோற்பதற்கு ஆசைப்படுகிறேன். அதே போல இஸ்லாத்திற்கு எதிரான கருத்துக்களை யாரெல்லாம் முன்வைக்கிறார்களோ அவர்களுக்கு எதிராக நான் போரிடுவதற்கு ஆசைப்படுகிறேன். இந்த காரியங்கள் மூணு காரியங்களாக சொல்லிக் கொண்டு வந்த போது இத்தனை செயல்பாடுகளையும் ஒவ்வொரு சஹாபிகள் அவர்களுக்கு விருப்பமான காரியத்தை சொல்லி வந்த போது இது அத்தனையும் கேட்டுக்கொண்டிருந்த அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எனக்கு பிடித்தமான ஒரு மூன்று காரியங்கள் இருக்கிறது. ஒன்று, நறுமணம் பூசுவது எனக்கு பிடிக்கும். அதே போல சொல்வார்கள், உலகத்தில் பெண்களை எல்லாம் அடிமைப்படுத்தி வைத்துக் கொண்டிருந்த நேரத்தில், போக பொருளாக பயன்படுத்தப்பட்டு வந்த காலத்தில் பெண்களுக்குண்டான மரியாதையை கொடுத்து அவர்களுக்கும் ஒரு அந்தஸ்து உள்ளவர்கள் என்று சமூகத்திற்கு அறிமுகப்படுத்தினார்கள் அல்லவா, இந்த பெண்களுக்கு மரியாதை கொடுப்பது எனக்கு பிடிக்கும் என்று அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு கடைசியாக சொல்லுவார்கள், தொழக்கூடிய தொழுகை எனக்கு பிடிக்கும், ஏனென்றால் அதில்தான் எனக்கு மன மகிழ்ச்சி இருக்கிறது, கண்குளிர்ச்சி இருக்கிறது என்று அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொல்லிவிட்டு செல்ல, இத்தனை பேரினுடைய உரையாடலையும் கேட்டுக்கொண்டிருந்த அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அனுப்பி வைத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சலாம் சொல்லிவிட்டு சொல்வார்கள், நீங்கள் அத்தனை பேரும் உங்களுக்கு பிடித்த மூன்று மூன்று காரியங்களை எல்லாம் நீங்கள் சொல்லிவிட்டீர்கள். ரப்புல் ஆலமீன் சில செய்திகளை சொல்லி அனுப்பியிருக்கிறார். அவனுக்கு பிடித்த மூன்று காரியங்கள் இருக்கிறது. ஒன்று லிசானுன் தாக்கிரோன், திக்ரு செய்யக்கூடிய நாவு, ஒருவர் துதிக்கக்கூடிய ரப்பை துதிக்கக்கூடிய நாவு அல்லாஹ்வுக்கு பிடிக்கிறது. கல்புன் ஷாக்கிரோன், ரப்புனுடைய நியாமத்துகளை பெற்றுவிட்டு அதற்கு நன்றி தெரிவிக்கக்கூடிய உள்ளம் இருக்கிறது அல்லவா, அது குறைவாக இருந்தாலும் என் ரப்பு எனக்கு நிறைவாக கொடுத்திருக்கிறான் என்று நன்றி தெரிவிக்கக்கூடிய உள்ளம் அல்லாஹ்விற்கு பிடித்திருக்கிறது. அதே போல சில நேரத்திலே சோதனைகளில் கஷ்டங்களில் நம்முடைய உடல்கள் உபாதைகளால் உழன்று கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் அதை சகித்து கொள்ளக்கூடிய உடலை அல்லாஹ்விற்கு பிடிக்கிறது என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அவனுடைய விருப்பமான செயல்பாடுகளை காரியங்களை சொல்லி முடித்த போது இது எல்லாத்தையும் கேட்டு முடித்த ஜிப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லுவார்கள், யா ரசூலல்லாஹ், எனக்கு ஒரு மூணு காரியம் பிடிக்கும். அந்த மூன்று காரியம் என்னவென்றால், அல்லாஹ் தன் புறத்திலிருந்து இந்த அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நபிமார்களுக்கு தூதுத்துவத்தை கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறான் அல்லவா, அந்த தூதுத்துவத்தை கொடுத்து கொடுக்கக்கூடிய பாக்கியம் எனக்கு கிடைத்திருக்கிறது அல்லவா, அதை முழுமையான முறையில் சேர்த்து வைப்பது எனக்கு பிடிக்கும். அதே போல ஒரு அமானிதமாக அல்லாஹ் என்னிடத்திலே கொடுக்கிறார், அந்த அமானிதத்தை நிறைவாக நிறைவேற்றக்கூடிய அந்த எண்ணம் எனக்கு பிடிக்கும், ஏழைகளை பிடிக்கும் என்று அவரவர் அவரவர்களுக்கு தகுந்தாற் போல சொல்லிக் கொண்டிருக்கிற அத்தனை விஷயங்களையும் இத்தனை விஷயங்கள் எதற்காக பேசுகிறார்கள் என்றால், நல்ல பல விஷயங்களை கேட்டு செயல்படக்கூடிய நாம் நம்முடைய வாழ்க்கையில் இதுவெல்லாம் அல்லாஹுவிற்கும் ரசூலிற்கும் சஹாபாக்களுக்கும் பிடித்த செயல்பாடுகள் என்று நாம் தெரிந்து வைத்திருக்கின்ற நாம் நம்முடைய வாழ்க்கையில் இதுவெல்லாம் இவர்களுக்கு பிடித்திருக்கிறது, நமக்கும் சில காரியங்கள் பிடிக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில் அதை செயல்படுத்தக்கூடிய பாக்கியசாலிகளாக நாம் ஆக வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இத்தனை செய்திகளையும் கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய பெருமக்களுடைய வாழ்க்கை மிக அற்புதமான வாழ்க்கையாக இருந்திருக்கிறது. அவர்களுடைய ரபி இப்னு ஹுசைம் என்கின்ற ஒரு தாபி சஹாபாக்களினுடைய காலத்தில் வாழ்ந்தவர், மிக பேணுதல் மிக்க ஒரு மனிதர். பொதுவாக பேணுதல் என்பது ஒரு மனிதனிடத்தே வந்துவிடுமேயானால் அவருடைய வாழ்க்கை அற்புதமான முறையிலே அமைந்துவிடும். அவர்கள் மிக அற்புதமான மனிதர், இரவிலே அதிக நேரம் நின்று வணங்கக்கூடியவர். அவர்கள் காலத்தில் வாழ்ந்திருக்கக்கூடிய சக தோழர்கள் அவரை குறித்து சொல்லுவார்கள், அவர்கள் இரவு நேரத்தில் ஒரே ஒரு நாள் அவரிடத்தில் தங்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. நான் தூங்கிட்டேன் அப்படின்னு முழுமையாக தெரிந்ததற்கு பின்னால் இரவு நேரத்திலே நின்று தொழ ஆரம்பித்தார். தொழக்கூடிய நேரத்தில் இந்த வசனத்தை ஓதினார். அம் ஹசிபல்லதீன நஜ்தரஹு ஸய்யிஆதி அன் நஜஅலஹும் கல்லதீன ஆமனு வ அமிலு ஸாலிஹாத் சவாஉம் மஹ்யாஹும் வ மமாத்துஹும். இந்த வசனத்தை ஓதிக்கிட்டே இருந்தவர் தொடர்ச்சியாக இந்த வசனத்தை ஓதிக்கொண்டே இருக்கிறார். சுபுகு நேரம் வரை இந்த வசனத்தையே ஓதிக்கொண்டிருக்கிறார். அல்லாஹ் இந்த வசனத்தில் என்ன சொல்லுகிறார்? தவறு செய்யக்கூடிய மனிதர்கள் இவர்கள் இப்படி நினைத்துக் கொள்ளுகிறார்களா? அம் ஹசிபல்லதீன நஜ்தரஹு ஸய்யிஆத் அன் நஜஅலஹும் கல்லதீன ஆமனு வ அமிலு ஸாலிஹாத். ஈமான் கொண்டு நல்ல அமல்கள் செய்யக்கூடியவர்களும் தவறு செய்யக்கூடியவர்களையும் நாம் ஒரே மாதிரியான அமைப்பிலே நாம் வைத்து விடுவோம் என்ற நினைப்பு நினைவில் இருந்து கொண்டிருக்கிறார்களா? அவர்கள் அப்படி நினைக்க வேண்டாம் என்று சொல்லிவிட்டு அவர்கள் தவறு செய்வதை ஆமோதிக்கக்கூடிய அந்த மனிதர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை அல்லாஹ் சொல்லுகிறான். சவாவும் மஹையாகும் மமாத்துகும், அவர்கள் இந்த உலகத்தில் வாழ்வதும் சரி சாவதும் சரி என்று அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா தவறு செய்யக்கூடிய மனிதர்களை குறித்து இப்படி சொல்லுகிறானே என்கின்ற இந்த வசனத்தை நினைத்து பார்த்துவிட்டு நாம எந்த லிஸ்ட்ல இருக்கிறோமோ அப்படின்னு தெரியல என்று அவர்கள் இரவு முழுக்க இந்த ஒற்றை வசனத்தை ஓதிக்கொண்டே இருந்திருக்கிறார்கள் என்றால் நாம் நினைத்து பார்ப்பதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா கடந்த காலங்களில் நாம் என்னென்ன நல்ல அமல்கள் செய்திருக்கிறோமோ அதற்கு நன்றி தெரிவிக்கக்கூடிய பாக்கியத்தையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள். மனிதர்களில் சிறந்தவர்கள் யார் என்று சொன்னால் ஹைருன்னாஸ் மன் தால உமருஹு வ ஹசுன அமலு, நீண்ட ஆயுள் கிடைக்கப்பட்டு நல்ல அமல்கள் யாரெல்லாம் செய்கிறார்களோ அவர்கள் பாக்கியசாலிகள், நல்ல மனிதர்கள் என்றார்கள். அதே போல ஷர்ருன்னாஸ், மனிதர்களில் கெட்டவர்களை சொல்லுகின்ற போது நீண்ட ஆயுள் கிடைக்கப்பட்டு வசா அமலுஹு, அவர்களுடைய செயல்பாடுகள் அல்லாஹ்விற்கும் ரசூலிற்கும் ஓப்பில்லாத காரியத்தை யார் செய்கிறார்களோ கேடுகட்ட மனிதர் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடையாளப்படுத்தி கொடுத்தார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா.
நமக்கு நீண்ட ஆயுளை கொடுத்து அந்த ஆயுளில் பல நல்ல அமல்களை செய்யக்கூடிய பாக்கியத்தையும், கடந்த காலங்களில் எதுவெல்லாம் செய்யாமல் விட்டிருக்கிறோமோ அவைகளை தவிர்த்து இன்னும் அதிகம் அதிகமான நல்ல அமல்களை செய்யக்கூடிய பாக்கியத்தையும், கடந்த காலங்களில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பாவங்களிலிருந்து விடுபட்டு இன்னும் பல த தவறுகள் நம்மிடத்தில் ஏற்படாமல் தற்காத்துக் கொள்ளக்கூடிய பாக்கியத்தையும் எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா நம் அத்தனை பேருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.